வணக்கம் மாணவ கண்மணிகளே. நாம் இன்றைய வகுப்பில் பார்க்கவிருப்பது வகுப்பு ஒன்று, பாடம் TAMIL, மூன்றாம் பருவம், தலைப்பு ஒன்று, இனிப்பு செய்யலாமா, பகுதி மூன்று. பெயரைச் சொல்வேன், எழுத்தை அறிவேன். நம்ம அதில் என்ன எழுத்துக்கள் தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, ஏகார வரிசையில் உள்ள எழுத்துக்களை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ இங்கே என்ன படம் கொடுத்துருக்காங்க? தேனி, இங்கே தேல். அப்போ அதில் உள்ள ஏகார வரிசையில் முதல் எழுத்து தே. இப்போ எழுதுங்க பார்ப்போம். தே நீ தேனி, தே. இங்கே தே எல் தேல். ஏகார வரிசையில் எழுத்து தே. அடுத்தது பாருங்க, இது என்ன படம்? பேரிக்காய் பேருந்து. ஏகார வரிசையில் உள்ள எழுத்து பே. பே ரி இக் கா இ பேரிக்காய். பே ரு இந்து பேருந்து. அடுத்தது பாருங்க, இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? மேஜை மேளம். ஏகார வரிசையில் உள்ள எழுத்து மே. மே சை மேசை. மே ல இம் மேளம். அடுத்தது வேலி வேர். ஏகார வரிசையில் உள்ள எழுத்து வே. வே லி வேலி. வே இர் வேர். இப்போ உயிர்மெய் எழுத்து ஏகார வரிசையில் என்னென்ன எழுத்துக்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா வாசிக்கலாமா? கவனிங்க. நான் சொல்ல சொல்ல திரும்ப நீங்கள் அப்படியே சொல்லுங்கள். கே ஞே சே ஞே டே நே தே நே பே மே ஏ ரே லே வே லே லே ரே நே. திரும்ப ஒரு தடவை சொல்லுங்கள். கே ஞே சே ஞே டே நே தே நே பே மே ஏ ரே லே வே லே லே ரே நே. அடுத்தது படமும் சொல்லும். இங்கே படங்கள் கொடுத்துருப்பாங்க. அந்த படத்தை பார்த்த உடனே அது என்ன சொல் அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலாமா? இப்போ இது என்ன படம் கொடுத்துருக்காங்க? கேழ்வரகு. அப்போ அதுக்குரிய சொல் கேழ்வரகு. இதில் வர்ற ஏகார வரிசை எழுத்து என்னது? கே.
வாசிங்க. கே ல் வ ர கு கேழ்வரகு. அடுத்தது பாருங்க, இது என்ன படம்? சேவல். சே வ இல் சேவல். ஏகார வரிசையில் எழுத்து சே. அடுத்தது பாருங்க, இது என்ன படம்? தேங்காய். தே இங் கா இ தேங்காய். ஏகார வரிசையில் எழுத்து தே. அடுத்து இது என்ன படம்? பேருந்து. பே ரு இந்து பேருந்து. ஏகார வரிசையில் எழுத்து பே. அடுத்தது இது என்ன படம்? மேகம். மே க இம் மேகம். ஏகார வரிசையில் எழுத்து மே. அடுத்து இது என்ன படம்? வேர். வே இர் வேர். ஏகார வரிசையில் எழுத்து வே. அடுத்தது எழுத்துக்களை கண்டுபிடிப்போம் வட்டமிடுவோம். இப்போது இந்த படங்களுக்குள்ளே சில எழுத்துக்கள் மறைந்திருக்கும். அந்த எழுத்துக்கள் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சி வட்டமிடணும். இப்போது இங்கே என்னென்ன எழுத்துக்கள்லாம் கொடுத்துருக்காங்க? கே, மே, ஞே, வே, ரே. இந்த எழுத்துக்கள்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா? இப்போ இந்த எழுத்துக்கள் எங்கெங்கே ஒளிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ இங்கே முதல் எழுத்து என்ன கொடுத்துருக்காங்க? கே கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த கேங்கிற எழுத்து எங்கே இருக்குது, எங்கே மறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். தேடி பாருங்கள், எங்கே மறைஞ்சிருக்கு? இந்த இந்த காலனியில் தான் மறைஞ்சிருக்கு. அப்போ இங்கே கே அப்படிங்கிறத இங்கே வட்டமிடுறோம், இங்கே வட்டமிடுறோம். அடுத்தது பாருங்கள், மே. மே எங்கே இருக்குது? இந்த பனியனில் இருக்குது, இங்கே வட்டமிடுறோம். அடுத்தது பாருங்கள், ஞே. ஞே எங்கே இருக்குது? இந்த இலைகளுக்குள்ளே மறைஞ்சிருக்கு, இங்கே வட்டமிடுறோம். அடுத்தது பாருங்கள், இங்கே வே. வே எங்கே இருக்குது? இங்கே மரக்கிளைகளில் மறைஞ்சிருக்கு, இங்கே வட்டமிடுறோம். அடுத்தது ரே. ரே எங்கே இருக்குது? இந்த காலனியில் இருக்குது. அப்போ இங்கே ரேயை வட்டமிடுறோம். இதே மாதிரி அந்த எழுத்துக்களை என்ன பண்ண கண்டுபிடிச்சி இப்படி வட்டமிடணும். அடுத்தது படிப்போம் எழுதுவோம். இந்த வார்த்தைகளை படித்து கொண்டே எழுத கற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ பாருங்க, தே இல் தேல், கே இல் கேல், சே இ சேய், தே இ தே. அடுத்தது வேலி வேலி, சே இர் சேர், நே இர் நேர், தே இர் தேர். அடுத்தது தேடு தேடு, மேடு மேடு, தே இக்கு தேக்கு, மே இற்கு மேற்கு. மாணவர்களே, இந்த படிப்போம் எழுதுவோம் பகுதியில் உள்ள எழுத்துக்களை எழுத்துக்கூட்டி வாசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எழுத்துக்கூட்டி வாசிப்பதன் மூலமாக தங்களுடைய வாசிப்பு திறன் பயிற்சி நன்கு வளரும். நன்றி மாணவ செல்வங்களே, அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம்.